ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து எறா குழம்பு தான். ஸோ அதுக்கு நம்ம கொஞ்சம் எறாவை க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ணணும். அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட போகிறோம். ஸோ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு போட போகிறோம். ஸோ கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக போட்டால் போதும். ஸோ குழம்பு செய்யும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் போட வேண்டியதாக இருக்கும் இல்லையா? ஸோ இதை கொஞ்சம் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி விரட்டி வச்சுக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம எப்படி நம்ம எறா செய்ய போகிறது பார்க்கலாம். ஸோ கைஸ், இப்போ மேரினேட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு கடாயை வச்சு அது சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஸோ இப்போ தாளிப்பு வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஸோ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு ஃபேஸ். இப்போ நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு பட்டை, ஒரு 2 லவங்கம், வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்க நம்ம வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கலாம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி அரைச்சி போடுவாங்க. ஸோ அரைச்சி போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி வதக்கி வெங்காயத்தை வெட்டி சிறுவ வர செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். இப்போ இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு, ஸோ தக்காளி இன்னும் நல்லா வதங்கணும். கொஞ்சோண்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி இறால உப்பு போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சமாக போட்டால் போதும், தேவையான அளவுக்கு. இன்னும் தேவைன்னா நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ஐட்டம்ஸ் போட்டுக்கலாம். இது தனியாத்தூள், வெறுமிளகாத்தூள், குழம்பு மிளகாய் தூள், கறி மசாலா. ஸோ இந்த எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வதக்கிக்க போகிறோம்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் நான் மஞ்சத்தூள் போடலை, ஏன்னா ஆல்ரெடி நான் இறால மஞ்சத்தூள் போட்டதுனால கொஞ்சம் ஹெவி ஆகிடும், அதனால் நான் போடலை. ஸோ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இறாவை எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மசாலாலாம் இதில் நல்லா படுற மாதிரி அதில் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் வதக்கணும், இல்லை 2 மினிட்ஸ் வதக்கணும் போதும், 5 மினிட்ஸ்லாம் வேணாம். ஸோ 2 மினிட்ஸ் நல்லா இதில் நல்லா படுற அளவுக்கு, இறால படுற அளவுக்கு நம்ம வதக்கலாம். ஸோ இது நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் மூடி போட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பர். ஸோ இந்த லெவல் ஓகே தான் நமக்கு. ஸோ நம்ம குழம்பா ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.